ஹாய், நான் ஸ்ரீகாந்த். இன்னைக்கு ஹரியோட இயக்கத்தில் ரத்னம் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படத்தோட விமர்சனத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹரி படங்கள் என்றாலே பெரும்பாலும் ஒரு கதை இருக்கும், ஒரு பார்க்குற மாதிரி இருக்கும், நல்ல படங்கள் எல்லாம் இயக்கிய ஒரு இயக்குனர். விஷாலுக்கே வந்து 2 படங்கள் கொடுத்துருக்காரு. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்க ஹரியோட இயக்கம் நல்ல படம் அப்படின்னு ஏற்கனவே வந்து இந்த படத்துக்காக விஷால் ஒரு படம் வெளியேறதுக்கு முன்னாடி என்னோடய படத்தை தடை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் பேசினார். அவரோட பேச்செல்லாம் வைரல் ஆச்சு. அதனால் வந்து இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுச்சு. தேட்டரில் போய் உட்காந்தாக்கா இது ஆரம்பம் முதல் இறுதி வரை பார்த்திங்கன்னா நிறைய சண்டை காட்சிகள். படம் பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஒரு பஸ்ஸு ஆக்சிடெண்ட், அதாவது ஆந்திராவும் தமிழ்நாடும் பிரிஞ்ச போது நடந்த ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறாங்க. ஒரு ஆக்சிடெண்ட்டில் இந்த கதை ஆரம்பிக்குது. அதில் இருந்து இந்த கழுத்தில் இருந்த செயின் எல்லாம் வந்து ஒரு 4 பேர் அறுக்கிறாங்க. இப்படி ஆரம்பிக்கிறாங்க கதையை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா சின்ன வயசுலேயே விஷால் கொலை பண்ணிவிட்டு ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வராரு. அப்படி கதை போகுது. சமுத்திரகனி கூட இருக்கார் விஷால். அப்போ வந்து ஒரு பொண்ணை பார்க்குறாரு. இந்த பொண்ணை பார்த்த உடனே இவருக்கு வந்து அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சு. அது ஏன்றதை அப்புறமா சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு. அதாவது அந்த பொண்ணு கூடயே வராரு போகிறாரு. அப்போ அந்த பொண்ணை கொல்றதுக்கு ஒரு டீம் வருது. ஒரு பொண்ணை கொல்றதுக்கு இவ்வளோ பேரையாப்பா அனுப்புவீங்க அப்படின்ற மாதிரி வருது. ஏன்னா ஒரு ஹீரோ அங்கே இருப்பார், நீங்கள் தெரிஞ்சு அனுப்பிச்சிங்களா, இந்த மாதிரியெல்லாம் ஒரு கேள்வி இங்கே வருது. அந்த மாதிரி வந்து வரும்போது இந்த பொண்ணை வந்து இவர் பாதுகாக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து இந்த பொண்ணை கடைசி வரைக்கும் அவர் ஊருக்கு தனியாக அனுப்பாமல் இவர் கூட போய் ஊரில் இருந்து அந்த பொண்ணுக்கு வர பிரச்சனைகள்லாம் தவிர்க்கிறார் அப்படின்னு கதை போகுது. ஒரு ஒரு காலகட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க சண்டை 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 சண்டை. படம்ல பாதி நேரம் சண்டையில் தான் போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிங்கிள் ஷாட் வந்து ஒரு சண்டை காட்சி இருக்குது. அது ஓரளவு பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி படம் முழுக்கவே சண்டை, வெட்டு, குத்து, கொலை, கழுத்தை இருக்கிறது, இதெல்லாம் வந்து சென்சார் கூட இதை கொஞ்சம் கவனிச்சாங்களா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு கொடூரமான காட்சிகள் நிறைய இந்த படத்தில். ஏதோ ஒரு ஜாலியாக ஒரு ஃப்ரீயாக போயிட்டு ஒரு படம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போனால் அவங்க நம்ம கழுத்தை அறுத்துட்டாங்க. அந்த மாதிரி தான் சொல்லணும் நம்ம இந்த படத்தை.
விஷால் ஓரளவு நடிச்சிருக்காரு. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல அவரோட கத்துறது அந்த மாதிரிலாம் கொஞ்சம் செயற்கையாகவே இருக்குது. அதே மாதிரி ஒரு ஃபைட்டு, அந்த பெரிய ஜல்லி லாரியை எடுத்துகிட்டு போய் சண்டை போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியாக இருக்குது. போலீஸ்காரனுங்களை அடிக்கிறது, ஒரு போலீஸ் கும்பலையை சட்டை கட்டி அனுப்புறது, இதெல்லாம் வந்து சினிமாவில் மட்டும்தான் பார்க்க முடியும். அதாவது ஒரு தெலுங்கு படம் பார்த்த ஒரு உணர்வு தான் இருந்தது அந்த படம் முடித்து வெளியே வரும்போது. கடைசியாக வந்து அந்த ஆரம்பத்தில் இந்த பஸ் ஆக்சிடெண்ட் ஆன அந்த 4 பேர் கடைசியில் கிளைமேக்ஸில் அந்த வில்லனுங்க அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து அதை கனெக்ட் பண்ணுறாங்க. இதுதான் கதை. விஷால் ரசிகர்கள் ஒரு முறை பார்க்கலாம். இருந்தாலும் இவ்வளோ வன்முறை காட்சிகள் தேவையா அப்படின்னு செய்யணும். ரெண்டாவது லாஜிக் இல்லாத நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனிச்சிருந்தாங்கன்னா படம் நல்லா இருந்திருக்கும்.